அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி முதல் கிரகண யோகம் உருவாகிறது. இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்படுவதாக பாபா வங்கா அவர்கள் வந்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கணிப்புகளின்படி பன்னிரெண்டு ராசிக்கும் அதீத அதீதமான தாக்கம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து விபரீதத்தை சந்திப்பாங்க அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறது எவ்வாறு உருவாகிறது, இந்த கிரகண யோகத்தால் அதிக அளவில் பாதிப்பு சந்திக்கக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரித்து சில ராசிகள் சில வாரங்களுக்கு ஒரு முறை தங்களுடைய ராசியை மாற்றும். ஒவ்வொரு முறை கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்கும் போதும் நாடு, உலகம் மற்றும் தனிநபருடைய வாழ்க்கையில சில தாக்கங்களை அது ஏற்படுத்துது. அதே மாதிரி கிரகங்களினுடைய இணைப்பால உருவாகும் சில ராஜ யோகங்களும் பல வகையில திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். ஆனா ஒரு சில யோகங்கள் எதிர்மறையான பலன்களை தரக்கூடிய வகையில அசுப யோகமாக அமையும். அவ்வாறு உருவாகக்கூடிய ஒரு யோகம்தான் கிரகண யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண யோகம் ஒவ்வொரு மாதமும் ஏற்படும். ஜோதிடத்துல ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ராகு அப்படி இல்லைன்னா கேது சந்திரவுடன் இணைந்திருக்கும் போது உருவாகக்கூடிய கிரகண யோகம் ஒவ்வொரு மாதம் மூன்று நாட்கள் ஏற்படுகிறது. கிரகண யோகம் மன அழுத்தத்தையும் தொழில சிரமங்களையும் ஏற்படுத்தலாம். வேலையில சிலருக்கு நெருக்கடிகளையும் உண்டாக்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல கிரகண யோகம் ஆகஸ்ட் பத்து அன்று கும்பராசியில ஏற்படுகிறது. ராகு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கையால் ஏற்படக்கூடிய இந்த கிரகண யோகம் சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். அந்த வகையில நாம குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களை சொல்லலாம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்கு கிரகண யோகத்தால மன அழுத்தம் அதிகரிக்க செய்யும். கிரகண யோகம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம், மன அழுத்தத்தையும் உருவாக்க செய்யலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் தகராறு ஏற்பட்டிருந்தால் அது பெரிதாகலாம். தொழிலதிபர்களுக்கு தங்கள் கூட்டாளிகளுடன் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. லாபம் பெரிதாக கிடைக்காது. இதனால மன உளைச்சல் உண்டாகவும் செய்யலாம். ஆபத்தான பணிகள் மற்றும் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அவசியமாகிறது. எதிர்பாலினத்திடம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிக பெரிய சிக்கல்களும் சறுக்கல்களும் உருவாக செய்யலாம். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக அவ்வளவா சாதகமாக கிடையாதுங்க. குடும்பத்தில் சதா பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். தாயார் தந்தையாருடனான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனைகள், குழந்தை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றி மாற்றி தங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இது மன அழுத்தத்தையும் மன விரக்தியையும் தங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்க செய்யும். அதனால ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் இருக்க பெற போகிறது. இந்த கிரகண யோகம் பெரும்பாலும் தங்களுக்கு மன அழுத்தத்தையும் விரக்தி மனப்பான்மையையும் அதிக அளவில் ஏற்படுத்தும். பெரிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா இது தங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லேயே அதிகப்படியான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இந்த கிரகண யோகம் அமைய பெற்றிருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அதி உஷாராக இருக்கணும். சில நேரங்களில் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எழலாமே தவிர்த்து பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இருப்பினும் சிறு சிறு பண நெருக்கடி, அத்தியாவசிய தேவைக்கு பணம் பற்றாக்குறை போன்றவையை எதிர்கொள்வீங்க. இருந்தாலும் இக்காலம் குடும்பத்தை சார்ந்து அதிகமான தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம் அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசிக்கு கிரகண யோகத்தால மந்த நிலை உருவாக செய்யும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கை உண்டாக்கும் கிரகண யோகத்தால பண ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இல்லாம போகும். இதனால ஒரு விதமான மந்த நிலையை சந்திக்க நேரிடலாம். பலவீனமான நிதி நிலைமை காரணமா வாகனம் வாங்க முடியாமலும் போகலாம். சோர்வு, உடல் பருமன் மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகள் போன்றவை நீடிக்கத்தான் செய்யும். முதலீடு தொடர்பான பிரச்சனைகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பயணங்களில் அதிக செலவு செய்வதால் மனம் எரிச்சல் அடையத்தான் செய்யும். அதனால் செலவீனங்கள் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேற முடியாமலும் போகலாம். நீங்கள் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கிறதுனால மனக்குழப்பமும் டென்ஷன் கோபமும் தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நல்லதுங்க. இந்த காலம் உங்களுக்கு அவ்வளவா உகந்த காலம் கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதிலும் பொருளாதார ரீதியா பணம் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. செலவினங்கள் விஷயத்துல கட்டுக்கோப்போடு இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் போது அதிக கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம், சிறு நஷ்டத்தை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்கு கிரகண யோகத்தால் வேலையில் சிக்கல்கள் உண்டாக செய்யும். கும்பராசிக்காரர்கள் வேலையில குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய பிரச்சனைகள் உருவாகலாம். வேலை, தொழில் அல்லது குடும்பம் அப்படின்னு எந்த இடமாக இருந்தாலும் முழுமையான புரிதல் அல்லது திட்டம் இல்லாமல் தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஒரு சிலர் தங்களுடைய வேலையில வேண்டுமென்றே தவறுகளை சுட்டி காட்டலாம். அதே போல இதன் காரணமாகவும் நீங்க தன்னம்பிக்கையையும் இழக்கலாம். வீட்டில் தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சண்டைகள் சச்சரவுகள் உருவாக செய்யும். பணியிடத்துல தங்கள் கடின உழைப்புக்கு உடனடியாக நீங்க விரும்பிய பலன்களை பெற முடியாது. அதிகப்படியான வேலை பளு இந்த காலகட்டத்தில் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தங்களுக்கு அதிகப்படியான விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. குடும்பத்தார் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தகராறு, பிரச்சனைகள் இவை அனைத்தும் புதிதாக உருவ உருவெடுக்கும், பெரிய அளவில் உருவெடுக்கும். அது வேறு விதமான பிரச்சனைகளையும் இழுத்து விடும் அப்படின்றதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறீங்கன்னா அதில் நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெரிய அளவில் பண பரிவர்த்தனை, முதலீடு, வளர்ச்சிக்கான வேலைகளை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொழில் மற்றும் வியாபாரத்தில் செய்கிறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய கூட்டாளர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பயணங்கள் ஆபத்தாகலாம், அதனால் பயணங்களின் போது கவனத்தோடு இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், திடீர் பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். குடும்பத்தோடு ஒன்று வாழ முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து அனுசரணையோடு விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மொத்தத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.